அஷ்டம சனியாக இருந்தாலும் கல்யாணத்தை நடத்தி வைப்பார் கல்யாணம் ஆனோம்னு வெயிட் பண்றவங்க கோயில் திருப்பணிகள்லாம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் பலரால் பாராட்டப்படும் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும் முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் சித்தி டெம்பிள் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இனிய குரு பயிற்சி நல்வாழ்த்துக்கள் இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பயிற்சி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பயிற்சியில் சனி கிடையாது ராகு கேது கிடையாது குரு பயிற்சி மட்டுமே இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால் வாக்கிய திருக்கணிதப்படியும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பயிற்சி அதனால் ஒரு குழப்பங்கள் கிடையாது அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் திருவண்ணாமலை மிக முக்கியம் அடிவயிறு பாதம் முட்டுவலி கழிவுகள் இடம் பாத வரைக்கும் உள்ள உறுப்புகள் உடற்பயிற்சி செய் பதினொன்றாம் இடத்தில் குரு வர்றார் அஷ்டம சனியாக இருந்தாலும் கல்யாணத்தை நடத்தி வைப்பார் கல்யாணம் ஆனோன்னு வெயிட் பண்ணுறவங்க குடும்பத்தை விட்டு தொலை தூரத்தில் ஃபேமிலியெல்லாம் விட்டு பிரிஞ்சு பொண்டாட்டிலாம் விட்டு பிரிஞ்சு இருக்கவங்களாம் மீண்டும் குடும்பத்தாருடன் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு ஏற்படும் கோயில் திருப்பணிகள்லாம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் நல்ல விஷயங்கள் ஆன்மீக விஷயங்கள் அனுகூலம் ஏற்படும் மனதில் இருந்த பாரம் குறை பிரச்சனைகள் படிப்படியாக தீரும் உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் பலரால் பாராட்டப்படும் தொழில் உத்தியோகம் மேன்மை அடையக்கூடிய அமைப்பு ஏற்படும் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீரும் குடும்பத்தில் காணப்பட்ட இந்த பிரிவுகள் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய முயற்சி எடுத்திங்கன்னா சேர்ந்துருவாங்க ஏற்கனவே திருமணத்தில் முறிவு ஏற்பட்டு டைவர்ஸ் வரைக்கும் ஆனவங்க மறுமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடிய கடகராசி அதெல்லாம் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த குரு பயிற்சி முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம் அவசர கதியில் ஏதாவது பண்ணிடாதீங்க வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்குது வாகனங்களில் அனைவசிய வித்தியெல்லாம் காட்டாதீங்க வண்டி வாகனம் எதாவது புதுசாக வாங்கணும் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறோன்னாலும் ஏதாவது ஒரு சிரமப்பட்டாவது வாங்கிடுது என்ன சொல்கிறது புரியுதா கடகராசிக்காரர் தொழிலில் இருந்த சிக்கல் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம் அதே போல் நல்ல விஷயங்கள் அனுகூலங்கள் பிள்ளைகளுடைய படிப்பு உத்தியோகம் தொழில் வியாபாரம் எல்லாம் டக்குன்னு கைகூடும் பிள்ளைகளுடைய நீண்ட நாள் திருமண தடை நீங்கும் குடும்பத்தில் புது உறவுகளுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும் தேகாரைக்கியம் கடகராசிக்காரர்களுக்கு சொன்ன விஷயம் உடற்பயிற்சி செய்து மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி செய்யணும் பெரியவங்களோட மட்டும் வாக்குவாதம் வேண்டாம் ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு செல்லக்கூடிய பயிற்சி குரு பயிற்சி உங்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் நல்லது நடத்தி காட்டுவார் குரு சுக்கரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பயிற்சி ஒரு வருடம் குரு பயிற்சி என்றார் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார் அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார் கேதுவானவர் கண்ணியில் வீட்டிருக்கிறார் இந்த குருப்பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போகிறது இது வந்து குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்வேன் ஏற்கனவே லெவலில் பொருளாதாரங்கள் குழப்பம் இயற்கை பேரழிவுகள் தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம் பஞ்சம் பிரச்சனை ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சினை தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள் துறையில் பெரிய முன்னேற்றங்கள் மருத்துவத்துறையில் சாதனைகள் பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்துக்கொள்ள வேண்டும் முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும் நலத்தில் முதலீடு செய்வதும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் எல்லாம் குலப்பிடிகள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம் அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகமரிக்கக்கூடிய காலகட்டம் ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குருப்பெயர்ச்சி மீடியாவிலுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட் பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது இந்திய மண்ணில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கிடைப்பது குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம் ஸ்தான பலத்தோட பார்வை பலம் அஞ்சாம் பார்வையாக குரு கன்னியா ராசியை பார்ப்பது ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம் ஸ்தானபலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம் எனவே குரு பார்க்கறனால மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம் அந்த கணக்கில் தான் நம்ம பார்ப்போம் பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தால் நல்லது செய்யும் சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிற்றுறதுக்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும் இதில் முக்கியமாக பார்க்க வருது இதெல்லாம் புதுப்பலன் நிறைய கோயில்கள்மா தெய்வம் இருக்கும் ஆனால் அந்தந்த கோயிலில் ஒரு விசேஷம் உண்டு அது நிறைய பேருக்கு புரியாது அதாவது முருகர் என்ன வழிபாடுவேன் சொல்லுவாங்க அறுபடை வீடுகளுக்கும் ஒரு ஒரு விசேஷம் உண்டு அதை பழனி முருகர் என்றால் நினைத்துக் கொள்ளுங்கள் பழனி முருகளில் இந்த வீடு கட்டுவது தடையாயிருக்கு நிலம் வாங்கியும் பிரச்சனை ஆகுது ரொம்ப ரத்தத்தில் கோளார் இருக்குது தேவையில்லாத மன நிம்மதி இல்லை தொடர்ச்சியாக குடும்பத்தில் ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு ஏதாவது தேக ஆரோக்கிய குறைபாடு வருது எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வீடு கட்டினாலும் அது விற்க வேண்டிய நிலைமையெல்லாம் வருதுண்ணா பழனி ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எல்லோரும் போய் முருகரை கும்பிட்டாலும் மாலையில் இருக்கக்கூடிய ராஜ அலங்கார தரிசனம் என்று அந்த ராஜ அலங்கார தரிசனம் பார்ப்பதும் மாலையில் நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் சாயிரட்ச அபிஷேகத்தில் உங்களால் முடிஞ்சால் பங்கு பெறுவதும் இல்லை அபிஷேகத்துக்கு பணம் கட்டுவதும் தலையில் சிரசில் வைத்து விபூதி கொடுப்பார்கள் அந்த விபூதி வந்து ரொம்ப விசேஷம் அந்த பழனியுடைய ராஜ அலங்கார படமும் விசேஷம் வீடு நலம் விவசாயம் செழிப்பதற்கெல்லாம் தெரிந்த கோயில் தான் பழனி போவோம் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடுவோம் ஆனால் இது போல் விசேஷத்திற்கு மாலையில் தங்கி தரிசனம் செய்துட்டு பொறுமையாக ஒரு இரவு கூட கோயிலுடைய அந்த சொத்தி இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்கிவிட்டு சந்தோஷமாக மறுநாள் முருகனுடைய கோபுரத்தை தரிசனம் செய்து வந்தாலே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தீரும் அதாவது ஏழ்ற சனின்னால் ஒன்றுமே இல்லை ஒரு பெரிய விஷயமே கிடையாது எப்பேற்பட்ட மனிதனுக்கும் இருபத்தேழரை வருஷத்துலேருந்து கண்டிப்பாக இருபத்தேழரை வருஷத்துக்குள்ளாக ஏழரை சனியில் வந்து தான் தீர்வார்கள் அது யாராக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் ஜாதகம் என்று இருக்கக்கூடியவர்களுக்கு அது உண்டு இப்போ வந்து ஏழரை சனின்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கு வந்து ஜென்ம சனி மகத்திற்கு மகரத்திற்கு வந்து கடைசி ரெண்டரை ஆண்டுகள் இருக்கக்கூடிய சனி கும்பத்துக்கு அஞ்சு ஆண்டுகள் இப்போ தான் ஏழரை சனியில் உள்ளே வரார் மீனத்திற்கு வந்து இனி ஏழரை வருடங்கள் இருக்கிறது ஆறு மாசம் போனாலும் இன்னும் ஏழு வருடங்கள் இருக்கு சகலமும் சித்தி சித்தி சகலமும்